வாழ்க தமிழ், வளர்க சூப்பர் ஸ்டார் rajinikhanth. எங்களுக்கு அவர் அரசியல் வராரு வரல அதை பத்தி எல்லாம் கிடையாது.
தலைவரை வந்து அசைவே ஒரு ஸ்டைல் தானே.
சினிமா ஃபீல்டுல தலைவர் மட்டும்தான் நிரந்தரம் நிரந்தரம் நிரந்தரம். பேட்டை பராக், vettaiyan பராக்.
இன்னைக்கு இல்ல, இன்னும் 10 வருஷம் போனாலும் என்னைக்கும் அவர் தான் ஃபர்ஸ்ட்.
வாழ்க தமிழ், வளர்க சூப்பர் ஸ்டார் rajinikhanth. தலைவருக்கு நிறைய பேர் பட்டங்கள் உண்டு. அகில உலக சூப்பர் ஸ்டார், நிரந்தர சூப்பர் ஸ்டார், புனிதர், அதிசய பிறவி, மனிதன், படையப்பா எல்லாமே சொல்லிட்டே போகலாம். அவருக்கு பட்ட பெயர் எவ்வளவு இருக்கு. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை பெரியவங்க வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த பட்டம் வந்து நிரந்தரம் தலைவருக்கு மட்டும்தான், சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான், அவருக்கு தான் பொருந்தும். நீ யாருன்னா வச்சு பாருங்க, ஒட்டி ஒரு பேப்பரை கிழிச்சு ஒட்டி பாருங்க, அதை ஒட்டுனது அப்படியே தெரியும். ஆனா தலைவர் என்னன்னா, தலைவர்னாவே கூகுளில் சர்ச் பண்ணா சூப்பர் ஸ்டார் மட்டும் தான் வருவாரு. எங்களுக்கு vettaiyan பராக் இன்னும் 20 நாள்ல தரிசனம், எங்களுடைய தரிசனம். இன்னைக்கு ஒரு தரிசனம், அது ஒரு எங்களுக்கு தீபாவளி முன்னாடியே வந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப குஷியா இருக்கிறோம். எங்களுக்கு அவர் அரசியல் வராரு வரல அதை பத்தி எல்லாம் கிடையாது. நிரந்தர அவர் வந்துட்டு வரலன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, கண்டிப்பா தெரிய வரும். அவர் வந்தா தான் எங்களுக்கு தலைவர் கிடையாது. அவர் எதை செஞ்சாலும் ஹிட்டு தான், தலைப்பு செய்தி தான். ஓகேங்களா? எல்லாம் இப்ப இருக்கிற அவருக்கு கூட நடிச்சு போட்டி போட்டு இப்போ வந்து விஜய் பாத்தீங்கன்னா அரசியல் வந்திருக்கிறாரு. நல்லத வாழ்த்துக்கள், அவர் நல்லது பண்ணணும் வேண்டிக்கிறார். தலைவர் வந்தாலும் நல்லது பண்ணிருப்பாரு. ஓகேங்களா? யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணும், அதுதானே. இப்போ நீங்க பண்ணானா நான் பண்ணா ஓகேவா? ஆனா அந்த விஜய் ரசிகர் எல்லாம் வந்து கொஞ்சம் பேசுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னு வச்சுங்களேன், காலத்தின் சூழ்நிலை பாத்தீங்களா, இன்னைக்கு வந்து படம் நடிக்கிறாரு, நாளைக்கு நடிப்பாரு, அடுத்த வருஷமும் கொடுப்பாரு. ஆனா விஜய் இதோட முடிஞ்சிச்சு அவரது கேரியர் வந்து சினிமா கேரியர் நான் சொல்றேன், நீ தப்பா நான் எடுத்துக்க வேணாம். விஜய் ரசிகர் எல்லாம் தயவு செஞ்சு உங்களை தலைவர் பத்தி நீங்க பெருமையா பேசுங்க. என் தலைவர் பத்தி ஏன், என்னுடைய அப்பா அம்மா எனக்கு உயர்ந்தவங்க, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு உயர்ந்தவங்க, அத மாதிரி இருங்க. அதே போல அவருக்கு வயசு இருந்து என்றும் இளமை அவருக்கு.
தலைவர் இந்த வயசுலயும் நல்ல ஒரு என்ஜாயா சுறுசுறுப்பாக இருக்காரு. அவர் எங்கள் அளவில் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் கட்டி போட்டிருக்காரு. அவருக்காக இன்னும் என்னைங்க எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னும் எத்தனை படம் எடுத்தாலும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க நாங்கள் காத்துட்ருக்கோம்.
மனசிலாயோன்னு ஒரு பாட்டு வந்தது, தலைவர் ஸ்டெப் வைரல் ஆயிடுச்சு பயங்கரமா, பாத்தீங்களா? வேற லெவல் ஸ்டெப்.
அவர் தலைவரை வந்து அசைவே ஒரு ஸ்டைல் தானே. அவரை அதனால தானே இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு உயிராக இருக்கோம்.
தலைவர் அந்த சின்ன வயசுலேருந்து ரொம்ப வெறியனா
சார். அதெல்லாம் வந்து வார்த்தையே கிடையாது, சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ரொம்ப. நான் குழந்தை அம்மா வயிற்றுல இருக்கும் போதே நான் வந்து அந்த பெட்டு எங்க ஃபேமிலியே அம்மா அப்பா அக்கா அண்ணன் கசின் என் பையன் முத கொண்டு எல்லாருமே அந்த ஃபேன் தான். 3 தலைமுறை, 4வது தலைமுறை அக்கா பொண்ணோட குழந்தையும் அடுத்த உருவாகுது. அது அவரு பார்க்கும் போதே அந்த ஈர்ப்பு சக்தி இருக்குல்ல, ஈர்ப்பு குறையவே குறையாதுங்க அவருக்கு என்னைக்குமே வந்து. அந்த மனசு, அந்த பேச்சு, அவரோட செயல், எண்ணம் எல்லாமே அவ்வளவு தெளிவு தெளிவு, சான்ஸே இல்லை. அதாவது நமக்கே வந்து அந்த உற்சாகம் அப்படியே தோணுது, எப்படா எப்படா அப்படியே உற்சாகம் வருது. அதனால வந்து அது பார்த்தா நமக்கு இன்னும் உற்சாகம் அதிகமாக தான் எனக்கு கண்டிப்பாக வாங்கி நான் டிக்கெட் நான். ஸோ ரொம்ப டி நகர்.
எங்க இருந்து வரீங்கண்ணே? டி நகர்ல இருந்து வரீங்க. தலைவர் தான், தலைவர் வெறியர் அப்ப நீங்க.
ஆமாம், பிடிக்கும். அதெல்லாம் வெறியன்றது வந்து வேற.
நம்மளால முடிஞ்சது அதை பார்த்து அவர் அப்படி பண்ணி நல்லதே நல்லபடி சொல்லணும். அதுதான்.
மன்றத்துல இருக்கீங்களோ?
ஆமாம் சார்.
நம்ம இது மட்டும் பாத்தீங்கன்னா வயசு என்பது ஒரு நம்பர் மட்டும் தான், ஓகேங்களா? தலைவருக்கு வந்து இன்னும் மறுபிறவி, ஏற்கனவே ஒரு முறை உயிர் யமனே வந்துட்டு பிச்சை போட்டு அவர் வந்து மறுபிறவி எடுத்திருக்கிறார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இதனால நான் சொல்ல வர்றது என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு, ஸ்பெஷல் இருக்கு. நான் நான் தான், நீங்க நீங்க தான், அவர் அவர் தான். அது போல தலைவர் தலைவர் தான். யாருமே வந்துட்டு என்னது கீழே இருக்கிறோம் கீழே இருக்கிறோம், மேல இருக்கிறோம் மேல இருக்கிறோம். வேற என்ன கேட்கணும்னா கேளுங்க. வாழ்க தமிழ், தலைவர் என்றுமே வாழ்க வாழ்க. I love you தலைவா, I love you, I love you. என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரே தலைவன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரே ரசிகர். என்னுடைய ரசிகர், என்னுடைய தலைவருடைய ரசிகர் என்ன, நான் ரசிகர்னா எங்க தலைவனாவே சினிமா ஃபீல்டுல தலைவர் மட்டும்தான். நிரந்தரம் நிரந்தரம் நிரந்தரம். பேட்டை பராக், vettaiyan பராக். பாருங்க பாருங்க எல்லாரும். நாளைக்கு தலைவர் வந்து மெசேஜ் சொல்லுவாரு, இன்னைக்கு சொல்லுவாரு மேடையில. எப்பவுமே ஒரு சிறு கதை சொல்லுவார், சின்ன சின்ன கதை சொல்லுவாரு, டைலாக் எல்லாம் இருக்கும். ஆனா இது வந்து நாளைக்கு ஹிட் ஆகும். நாளைக்கு காலையில பேப்பர்ல பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் பேசுறது தான் ஹிட் பண்ணுவாங்க. அதுதான் பெரிய. அவர் நடந்தா நியூஸ், பறந்தா நியூஸ், உக்காந்தா நியூஸ், அமைதியா இருந்தாலும் நியூஸ் தான். என்றுமே தலைவர் வாழ்க தலைவா.
ஆமாம், தலைவர் ரசிகர் தான். நான் சின்ன வயசுல இருந்தே நான் வந்து அவர் படம்னாலுமே ஆர்வமாக பார்க்குறவங்க தான். எந்த படம்னு எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னாக்கா நிறைய படம் விரும்பி பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா இந்த சாதனை வந்து எந்த நடிகரும் செய்ய முடியாது. இன்னைக்கு நடிகர்கள்லேயே நம்ம டாப்பில் வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிறது சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். இன்னும் குறையவே இல்லை, ஸ்டைல் அப்படியே தான் இருக்குது. ஸ்டைல் மட்டும்தான் அவருக்கு எப்பவுமே ஸ்டைல் கிங்குன்னு, அதுக்கு தான் நாங்களாம் ஸ்டைல் கிங்குன்னு சொல்கிறோம்.
என்றைக்குமே தலைவர் மாசுங்க. இன்னைக்கு இல்லை, இன்னும் 10 வருஷம் போனாலும் என்றைக்குமே அவர் தான் ஃபஸ்ட்டு. 1975 எப்போ நடிக்க வந்தாரோ இன்னிய வரைக்கும் அவர் எடுத்து யாராலும் பிடிக்க முடியாது. அவரோட மாஸ் என்றைக்கும் தனி மாஸ்.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைன்ற மாதிரிலாம் சில பேர் பேசுறாங்க.
எல்லாரும் பேசலாங்க, போட்டி போடலாம், புறம் போடலாம். சிங்கன்னா அது ஒன்றே ஒன்று தான், அவர் மட்டும்தான். எந்த ஒரு வசனமாக இருக்கட்டும், எந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், அவர் பேசினா அது பஞ்சு, அடுத்தவன் பேசினா அது வேஸ்ட்டு.
ஒரே வார்த்தை, 70 வயசு யாராலும் நிற்க முடியுமா?
என்றைக்குமே
இன்னொன்னு சொல்றாங்க, விஜய் 50 வயசுல ரிட்டையர் ஆகிறார் சினிமா விட்டு, இவர் மட்டும் ஏன் நடிச்சுக்கிட்டே இருக்காருன்னு கேக்குறாங்களே.
அவ்வளோதான். கேட்குறாங்க மக்கள். இன்னும் எத்தனை படம் வந்தாலும் இன்னைக்கு அவர் தான் டாப் ஒன்று. இன்னும் அவர் 95லயே போறேன்ட்டாரு. 95லயே நான் சாமி மேலே போயிடுறேன், எனக்கு வருத்தம் இல்லைன்ட்டாரு. அப்படின்னு போது அறாவது நினச்சி லாஸ்ட்டாக கொடுக்கும்போது வெளில போறேன்னு சொன்னார். ஆனால் மக்கள் விடல, ரசிகர் விடல. இன்னைக்கு அவரோட ஒரு ஸ்டில்லு மட்டும் அவர் வந்து நின்னாலே படம் 100 டேஸ். இன்னைக்கு அந்த ஒரு மார்க்கெட்டையும் அந்த ஒரு மாசையும் யாராலையும் பிடிக்க முடியாது. இந்திய திரையுலகத்திலேயே தனிப்பட்ட மனுஷன் தலைவர்னு சொன்னா அது தனி மரியாதை. இது வரைக்கும் அவருக்கு ஏத்தாப்புல இருக்கிற எல்லாரும் மாறலாம், ஆனா இந்த ஒரு இடம் மட்டும் அப்படியே ஸ்ட்ராங்கா நிற்கும். அவருக்கு முன்னாடியும் பின்னாடி வர்ற பேர்கள் மட்டும்தான் மாறும். இவருடைய எழுத்து இவருடைய இதுவும் என்னைக்கு சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான்.
73 வயசுல 250 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் இந்த உலகத்துல உண்டா? இருக்கா? இன்னைக்கு இன்னைக்கு அவர் சினிமா நடிக்கிறாருன்னா, நடிக்கிறதுக்கு கால் சீட் கொடுக்குறாருன்னா 100 கோடி அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கு. இருக்கா இல்லையா சொல்லுங்க. மற்றவங்க எல்லாம் வந்து விளம்பரம் தேடி வர்றவங்க, இவரை விளம்பரம் தேடாத இவரை நம்பி சினிமா எடுத்தவங்க இதுவரையில் யாராவது கெட்டதுண்டா? கிடையவே கிடையாது. அதனால வந்து எந்த வந்து மாட்ட அவரை வந்து அவர் இருக்கிற வரைக்கும் நான் வேண்டாம் எனக்கு சினிமா அப்படின்ற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் பீட் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. எல்லா இதுலேயும் பாருங்கள், விளம்பரம் இல்லாத எவ்வளோ பேருக்கு எத்தனோ லட்சங்கள் பண்ணுறாரு. விளம்பரம் இல்லாமல் எவ்வளோ பேருக்கு பண்ணுறாரு. ஆனால் எல்லாம் கொஞ்சம் சாப்பாடு போட்டேன், நான் அதை கொடுத்தேன் அப்படின்றாங்க.
எழுந்து கையில கொடுக்கறது வலது கைக்கு தெரியாதுங்க.
ஆனால் தலைவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஹாஸ்பிட்டல்லேருந்து எவ்வளோ செலவு பண்ணுறாருன்னு பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ பண்ணுறாரு. ஆனால் வெளியில் சொல்லிக்கிறது இல்லை, சொல்லவே கூடாது. ஒரு ஷூட்டிங் போனால் ஏதாவது யாருக்காவது அந்த அதுக்குள்ளே இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலு அவங்க மனைவியோ இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோ அப்படின்னா அவங்களுக்கு தேவையான செலவுகள் எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் வெளியில் தெரியாது. அவரை மாதிரி இனி உலகத்தில் இனிமேல் இன்னொருத்தன் பொறுக்கவும் மாட்டான், பொறுக்கவும் முடியாது.
அவரை போல வாழ நினைப்பது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இவ்வளோ ஒரு உச்சி புகழில் இருந்தோம் இந்தியா வரைக்கும் எந்த ஒரு தலைகமும் அவர்கிட்ட கிடையாது. சாதாரண லைட் பாய் போனாலும் சரி, டைரக்டர் போனாலும் சரி, இன்னைக்கு எழுந்திருச்சு நின்று வணக்கம் சொல்லக்கூடிய ஒரே ஆக்டர் அவர் தான். வேற யாருமே அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. அவரோட பாஸ் என்னைக்கு தனி மாஸ்.
தலைவர் எப்பவுமே அவர், நான் பாஷா படத்துலேருந்து அவர் ரசிகர் தான். தர்மதுரை ரசிகர் மன்றத்துலேருந்து அவர் ரசிகர்லேருந்து துணையாக இதுவாக இருந்து இன்றைக்கி ரஜினினா அதாவது நரம்பும் துடிக்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி ரஜினி எப்போவுமே தலைவர் தலைவர் தான். அவர் 73 வயசில் இன்றைக்கி யார் இருக்காங்க? எல்லாம் படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. இன்றைக்கும் ஒரு சண்டை காட்சி, ஒரு டைவ் அடிக்கிறது எல்லாமே இன்றைக்கி தலைவரால் மட்டும்தான் முடியும். 77 வயசு யாருன்னா, 73 வயசு யாருன்னா கூப்பிட்டு சொல்லுங்கள், ஏம்பா என்னால் நிற்கவே முடியல, எங்கப்பா டைவ் அடிக்கிறது அப்படின்வாங்க. தலைவர் தலைவர் தான்.
எந்த இதில் நடிகர்னாலும் நாங்கள் ஆள் மாறிடுவோம்.
என்ன ரஜினி கிட்ட அப்படி எப்படி நீ இவ்வளோ இதா இருக்கீங்க?
அது தெரியாது சார், குழந்தையிலேருந்தா சார். அவர் நான் ரசிகர் ஆகும்போது அவர் வில்லனாக இருந்தாரா கதாநாயகன் இருந்தாரா எங்களுக்கு தெரியாது. குழந்தையிலேருந்து அவர்னா ஒரு இது ஆயிடுச்சு சார்.
அவருக்கும் வயசாயிடுச்சு.
எங்களுக்கு தான் சார் ஆயிடுச்சு. நான் மட்டும் இல்லை, எங்கள் பையன் எங்கள் பாப்பா எல்லாருமே. அவர்னா ஒரு எனர்ஜி வரும் சார். ரிப்போர்ட் எனக்கு புல்லரிக்கும் சார். அவர்னால வேறு சார். நாங்கள் லைஃப்பில் அடுத்த கடத்து போகிறோன்னா அவரோட ரோல் மாடல் சார். நாங்கள் நிறைய விஷயத்தில் சார்.
எப்படி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க.
உதாரணம் சொல்லணும்னா நல்லது மட்டும் எடுத்துக்கோ அவர்கிட்ட இருந்து. எக்ஸாம்பிளுக்கு அண்ணாமலை படம் எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு, கீழே விழுந்துக்கிறேன், மேலே எழுந்திரிச்சிட்டேன், எல்லாம் அவர்னால தான். அப்பா அம்மா உண்மை தான். எனக்கு கடவுள் பார்த்தா அப்பா அம்மா, அதுவும் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கினது தான்.
ம்.
அவரையும் ஒரு இதுவாக எடுத்துக்குவோம். நல்லது யாருனாலும் உதாரணம் எடுத்துக்கலாம்ல சார், அது ஒன்று
இன்னும் ஏன் இந்த வயசுலயும் நடிச்சிட்டு இருக்காருன்னு சில பேர் பேசுறாங்க.
சார். உழைச்சி சாப்பிட்றது தப்பா சார்? இல்லை சார், தப்பா உழைச்சி சாப்பிட்றது. உழைக்கிறாரு, சாப்பிட்றாரு. அது மாதிரி வராங்க. எவ்வளோ டிராஃபிக் பார்த்தீங்களா? ஃபுல்லாக டிராஃபிக்கு. இன்னும் என்ன போய் இன்னும் அதிகபட்சம் தான் வரும். டிராஃபிக் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் மோசம் இருக்குது. அவர் ஒரு பக்கம் நாங்கள் மனுஷனாக பார்க்கல சார், ஆன்மீக ஒரு இதுவாக பார்க்குறோம், ஆன்மீக ஞானியாக பார்க்குறோம். அவர்கிட்ட நல்லது எடுத்துன்னு அதை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
ஒரு அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரு, அப்பவும் இவ்வளவு கூட்டம் வருது, எப்படி அது?
ஆமாங்க சார், வரும் சார். அவர் பிறந்த நேரம் சார், அவர் வாய்ஸ் அந்த மாதிரி சார். அவர் இருந்துட்டு தான் சார் இருக்கும் அவருக்கு.
அவர் ஒன்றும் எதுவும் அவர் அழிக்க முடியாது, அவர் தான். மற்றவங்களையும் நம்ம யாரையும் நம்ம குறை சொல்ல, அவரை பற்றி மட்டும் நம்ம ஓடிச்சு பேசுகிறோம். அவர்கிட்ட இந்த நல்லதெல்லாம் எடுத்துக்கிறோம், அது ஃபாலோ பண்ணுறோம். நாங்களும் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு தான் இருக்கோம். என்ன சொல்லப்போனால் திருவிழா கிருவிழா பார்த்தா இதுதான். இன்னும் அவரை பற்றி பேசினா புல்லரிக்கும், கண்ணில் தண்ணி வரும். இன்னும் நேரில் பார்த்தா நான் அழுதுருவேன்.
ரைட்.
அவர் மூலம் ஒரு சின்ன கெட்டதை கூட கற்றுக்கினதில்லை சார், எல்லாம் நல்லது தான். அடுத்த அது மாதிரி அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போயிருக்கோம்.
தலைவர் இல்லை, அவர் எப்பவுமே எப்பவுமே தலைவர் தலைவர் தான்.
ஏன் வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இந்த வயசுலயும்?
என்ன சொல்கிறது, is always like legend, அவ்வளோதான்.
உங்களுக்கு ரொம்ப பர்சனலா நீங்க ஃபாலோ பண்ற விஷயம் அவர்கிட்ட?
அந்த ஆன்மீக விஷயம், ஆன்மீகம். Thank you, thank you, thank you.
Thank you.